ரொம்ப நாளைக்கு அப்புறம் செம்ம சூடான ஒரு ரியல் ப்ரமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு பிக் பாஸ் எயிட்டில். ஸோ யாரெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கவனிச்சிங்கன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணுவோட பேர் ராணவ் கேசரி, ராஜா ராணவ் கேசரி வரார் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் கேசரி வராரு. அவரோட படைத்தளபதி யாருன்னு நமக்கு தெரியும், தீபக். எல்லாருமா சேர்ந்து வராங்க. பிரஜைகளாட்டு முத்துக்குமரனும் அருணும் வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாராணி சாச்சம்மா தேவி, அவங்க ஏற்கனவே மகாராணி தான், அது மகாராணி சாச்சம்மா தேவி வரார் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி அவங்களோட கணீர் குரல்ல சூப்பராக சொல்கிறாங்க, அவங்க வராங்க. இங்கே வர்ஷினி, அன்ஷிதா, சத்யா இவங்க எல்லாரும் சாச்சம்மா தேவி வராங்கன்னொடனே அவங்கள கும்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் இவரெல்லாம் நின்றுட்டு அவரோட ராஜாவை கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் ஏதோ போட்டி வச்சிருக்கிறாங்க போல, ஒரு பெரிய கல் இருக்குது. அந்த பல்லை அந்த கல்லை எடுக்கிறதுக்கு யாரெல்லாம் ஓடுறாங்கன்னா ஒரு பக்கம் வர்ஷினி, அன்ஷிதா, சத்யா ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமரனும் சிவகுமாரும் ஓடுறாங்க. அந்த கல்லை அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து திருடுறாரு. முத்துக்குமரன் திருடுறது நல்லா தெரியுது. திருடிட்டு சிவகுமாருக்கு கை கொடுக்குறாரு. ஹே நஸ்மச்சி நம்ம திருடிட்டோண்டாங்கிறது மாதிரி கை கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ராக்கும் விஷாலுக்கும் ஏதோ ஒரு கான்வர்சேஷன், அதாவது ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி போகுது. பவித்ரா வந்து ராஜமாதாவாக இருக்காங்க, ஒரு கூன் விழுந்த கிழவி ம மந்திரை மாதிரி வந்திருக்காங்க. ஸோ பவித்ரா செம்மையாக ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது தீபக்கையும் விஷாலையும் ஏதோ கன்ஃபரண்ட் பண்ணுறாங்க, ஏதோ கேட்குறாங்க, ஏ எதுக்கு அப்படி பண்ணங்கிற மாதிரி ஏதோ கேட்குறாங்க. அப்போ முத்து கல்லை எடுத்துட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்யா ஏதோ எடுத்திருக்காரு. ஸோ சத்யா எடுத்தனால சத்யா ஒரு திருடனை பிடிச்சிட்டு போகிற மாதிரி விஷால், ராயன், ஜெஃப்ரி மூணு பேர் சேர்ந்து சத்யாவை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ மஞ்சரி பார்த்தீங்கன்னா முத்துவை பிடிச்சிட்டு போகிறாங்க. முத்துவை ஏன் பிடிச்சிட்டு போகிறாங்கிறது நமக்கு தெரியும், கல் எடுத்துகிட்டு போனதுனால. ஸோ இப்படி நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. இன்னைக்கு பூரா பிக் பாஸ் வீடு களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் செம்மையாக பற்ற வச்சுட்டாரு. பற்ற வச்சுட்டிய பரட்டை மாதிரி செம்மையாக பற்ற வச்சிருக்காரு. முத்துக்குமரன் அந்த ஸ்டீலிங் சீனை பக்காவாக பண்ணியிருப்பாரு, சும்மாவே கேட்க வேண்டாம். என்ன டாஸ்க் கொடுத்தாலும் மனுஷன் பண்ணுவார். இப்போ இந்த டாஸ்க்கு திருடனா பின்னி பெடல் எடுத்திருப்பாருன்னு தான் சொல்லணும். சாச்சம்மா தேவியோட ஆட்டிடியூடை பார்க்கணுமே, என்ன அம்மா உண்மையான மகாராணியாக பதவியேற்ற மாதிரி தான் ஒரு ஆட்டிடியூடோட வந்திருக்காங்க. பட் அது நல்ல விஷயம் தான். இதுக்கு பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காட்டும் போது தான் மற்றவங்களும் ட்ரிகர் ஆவாங்க, சரியான சண்டைகள் வரும், நமக்கும் கண்டென்ட் கிடைக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதான் இன்றைக்கி நடக்க போகுது. எத்தனை பேருக்கு பிபி சிக்ஸில் உள்ள அந்த ராஜாராணி டாஸ்க்கை மறக்கவே முடியாது. அதில் ஒரு ஒருத்தரும் அசீம், ஷிவின் எல்லாருமே பண்ண பர்ஃபார்மன்சஸ்லாம் அவ்வளோ மெமரபுளாக இருந்திருக்கும். எத்தனை பேருக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இன்றைக்கி மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் கைஸ்.